ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாள் அன்று மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து நேற்று கேள்வி நேரத்துடன் சட்டப்பேரவை தொடங்கியது. பின்னர் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் சில முக்கிய அறிவிப்புகளை அமைச்சர் கீதா ஜீவன் வெளியிட்டுள்ளார். அதன்படி சென்னை மாநகரத்தில் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் விதமாகவும் பெண்களுக்கான சுயதொழில் வேலைவாய்ப்பினை உருவாக்கும் விதமாகவும் அரசு மானியமாக தலா ரூபாய் ஒரு லட்சம் வீதம் இருநூறு பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மானியம் வழங்கி ரூபாய் இரண்டு கோடி செலவில் இருநூறு பிங்க் ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்படும். மேலும் சமூக நலத்துறையின் மூலம் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களில் பயன்பெறுவதற்காக வரையறுக்கப்பட்டுள்ள தகுதிகளில் ஒன்றான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்தில் இருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தப்படும். கைப்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள இருநூறு பயனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் ஒரு கோடி மானியம் வழங்கப்படும். திருவள்ளூர், கோயம்புத்தூர், திருப்பூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, மதுரை ஆகிய ஆறு மாவட்டங்களில் உள்ள ஆறு அரசு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் ரூபாய் ஒரு கோடியில் மறுசீரமைக்கப்படும். அனைத்து மாவட்டங்களில் ஐநூறு பயனாளிகளுக்கு மேல் உள்ள நானூற்றி ஐம்பத்தி ஓரு பள்ளி சத்துணவு மையங்களுக்கு ரூபாய் ஒன்பது கோடியில் முட்டை உரிப்பான இயந்திரங்கள் வழங்கப்படும். ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி செலவில் அங்கன்வாடி பயனாளிகளுக்கு புதிய கைபேசிகள் வழங்கப்படும். சென்னை, திருச்சிராப்பள்ளி, ராமநாதபுரம், மதுரை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள் மூலமாக இரவல் பெறுவோர்களின் மறுவாழ்வுக்கான இல்லங்கள் ரூபாய் ரெண்டு புள்ளி எண்பது கோடியில் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.